அல்லா மாலிக் அப்பா பேசுகிறேன், உன்னுடைய அப்பா பேசுகிறேன், வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சரி சரி. நீ நான் கேட்கும்போது என்ன நினைக்கிற தெரியுமா? என்னப்பா நல்லா இருக்குன்னு சொல்லணும், வாயில் சொல்ல முடியும், ஆனால் மனதார சொல்ல முடியலப்பா, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குதுன்னு சொல்கிற நீ. அதானே அதானே சொல்கிறேன். எனக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும். ஏன் அதாவது பாரு, உனக்கு தனி மனுஷனுக்கு ஒரு கிரகம் இருக்கும், அல்லது விதி இருக்கும், அல்லது நேரம்னு ஒன்று சொல்கிறீங்க. நீங்கள் தானே சொல்கிறீங்களா, நான் சொல்லலை. ஒரு விதின்னு ஒன்று இருக்கும், ஒரு கர்ம வினை அப்படின்னு இருக்கும் இல்லையா? தனி மனுஷனுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு உலகத்தை உருவாக்குறீங்க, ஒரு ஊரை உருவாக்குறீங்க, ஒரு விஞ்ஞானத்தை தயார் பண்ணுறீங்க, ஒரு கருவியை கண்டுபிடிக்கிறீங்க. எல்லாம் சேர்ந்து ஒரு மனுஷனாக பண்ணல இல்லையா, எல்லாரும் சேர்ந்து தானே பண்ணுறீங்க. அப்படி பண்ணும்பொழுது அதில் நல்லது ஒன்று கிடைக்குது, கெட்டது ஒன்று கிடைக்குது இல்லையா? அந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் சேர்ந்து நான் படைச்ச இந்த உலகத்தில், இந்த பூமியில் எத்தனையோ இயற்கை வளங்களை கெடுத்து விட்டீங்க, எல்லாத்தையும் கெடுத்துட்டீங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் மனசையும் நீங்கள் கெடுத்துக்கிட்டீங்க. மனசை கெடுத்துட்டு எல்லாத்தையும் ஃப்ரீயாக தானே கொடுத்தேன். நான் தண்ணியை ஃப்ரீயாக கொடுத்தேன், எல்லாம் பூமியை ஃப்ரீயாக கொடுத்தேன், காற்றை ஃப்ரீயாக கொடுத்தேன், எல்லாமே ஃப்ரீயாக தானே கொடுத்தேன். ஆனால் நீங்கள் காசாக்கிறீங்க எல்லாத்தையும், எல்லாத்தையும் காசு ஆக்கிட்டு நீங்கள் சாப்பிட்ணுன்னு நினைக்கிறீங்க. அது எப்படி முடியும்? அதனால் நான் என்ன சொல்கிறேன், நீ தனித்தனியாக தனித்தனியாக அவங்க அவங்க நல்லது செய்யணும். அதான் நான் சொல்கிறேன். என்ன நல்லது செய்யணும்னு என்ன பெரிய விஷயம்லாம் கிடையாது. மூட்டை மூட்டையாக அரிசியை கும்பிட்டு நான் வந்து கொடுக்க சொல்லலை, அப்படிலாம் சொல்லலை. உன்னால் முடிஞ்சதை செய். நல்லது செய்கிறதுனா என்ன செய்கிறது? அரிசி கொடுக்கறது மட்டும் இல்லை, அன்னதானம் கொடுக்கறது மட்டும் இல்லை, அதுக்கும் தாண்டி அதுக்கும் தாண்டி நீ நம்பணும். எதை நம்பணும்? என்ன நம்ப சொல்லலை நான் உன்னை. என்ன நான் உன்னை நம்ப சொல்லவே இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் நம்ப சொல்லலை. உன் புருஷனையோ அல்லது மனைவியோ பிள்ளைங்களையோ நான் நம்ப சொல்லலை. யாரையும் நம்ப சொல்லலை. என்ன சொல்கிறேன் பின்ன? என்ன சொல்ல வரேன் தெரியுமா? நீ நீ உன்னை நம்பு. முதல்ல உன்னை நம்பு. நீ உன்னை நம்பினீனாக்கா எல்லாம் உன்னை நம்புவாங்க. உலகத்தில் இருக்கிற எல்லாம் உன்னை நம்புவாங்க. என்ன செய்யணும்? நீ கண்ணாடி முன்னாடி போய் பார், நின்றுக்கோ. கண்ணாடி முன்னாடி போய் நின்றுக்கோ. அப்பா சொன்னதை நல்லா கேட்டுக்கோ. அப்பா என்ன சொன்னார்? அப்பா நான் நல்லவன், நான் வல்லவன், இன்னைக்கு நான் எல்லார்கிட்டையும் நல்லது தான் பேசுவேன், இன்றைக்கி நான் நல்லது மட்டும்தான் செய்வேன், எல்லாரும் என்கிட்ட நல்லது பேசுவாங்க, எல்லாரும் எனக்கு நல்லது செய்வாங்க இப்படின்னு சொல்லிட்டு கண்ணாடி முன்னாடி போயிட்டு நின்றுட்டு பேசிக்கிட்டே இரு. அப்படி பேசிக்கிட்டு இருந்தேனாக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் பேசு. ஒரு நாள் முழுக்க பேசினா வேற மாதிரி நினச்சிடுவாங்க எல்லாரும். என்ன சரி, அஞ்சு நிமிஷம் பேசுனேன் பேசினேனாக்கா அப்பா சொன்னது அப்படியே நடக்கும், அப்படியே நடக்கும். பேசும்பொழுது நீ என்ன செய்யணும், உனக்கு அந்த உணர்வில் கலக்கணும். நீ பேசுகிற அந்த வார்த்தை ஒவ்வொரு வார்த்தையும் உன்னுடைய உணர்வில் ரத்தத்தில் கலந்து அப்படியே அடி நாதம் வரைக்கும் போகணும். நான் நல்லவன், நான் நல்லவன், நான் நல்லவன், என்னை யாரும் இழிவாக பேசுறதுக்கு இங்கே இடமே கிடையாது. நான் நல்லது மட்டும்தான் செய்வேன், நான் நல்லது மட்டும்தான் செய்வேன், நல்லது மட்டும்தான் நினைப்பேன், கெட்டது நினைச்சதே கிடையாது, நினைச்ச மாட்டேன், நினைக்கவே மாட்டேன், நினைக்க மாட்டேன். இப்படி சொல்லிட்டேனே, இப்படி சொல்லிட்டே இருந்தாக்கா நீ உண்மையிலே அப்படி ஆயிடுவ. நீ வந்து உதாரணத்துக்கு ஒரு நல்லவன் மாதிரி நடிச்சேன்னு வச்சுக்கேன், நடித்தா போதும். அப்புறம் என்ன செய்கிற, நாலு நாளில் அதுக்கு ஒரு சோகம் கிடைக்கும், அதுக்கு ஒரு மரியாதை கிடைக்கும், அதுக்கு ஒரு கௌரவம் கிடைக்கும். அதுக்கு பிறகு என்ன ஆகும், அதுக்கு பிறகு தானாகவே தானாகவே நீ அதில் வந்து ஒரு சுகத்தை பார்த்து நல்லவனாகவே மாறிடுவ. நீ வந்து அப்புறம் உன்னையே நீ நம்ப ஆரம்பிப்ப. உன் தொழில் சிறக்கும், நீ செய்கிற வேலை நடக்கும், இப்படியே இருக்கும். இப்படி போயிட்டு இருக்கும்பொழுது அப்புறம் என்ன, நீ உன்னை நம்பினா உலகம் உன்னை நம்பும், உலகம் உன்னை நம்பினா நீ உயர்ந்த இடத்துக்கு போவ. நீ உயர்ந்த இடத்துக்கு போகும்போது என்ன, நான் சொன்னதெல்லாம் நடக்கும், நீ நினைச்சதெல்லாம் நடக்கும். அப்பா வார்த்தை இதுதான். அஞ்சு நிமிஷம், அஞ்சு அஞ்சு நிமிஷம். அல்லா மாலிக்.